அடுத்த நிகழ்வாக அல் அமீன் இஸ்லாமிய இலக்கிய நற்பணி மன்றத்தின் உறுப்பினர் Nisath Ahamed அவர்கள் தொகுப்புரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே வருகை தந்திருக்கும் அப்துல் மதீன் சார் அவர்களுக்கும் மற்றும் ஜமாத்தார்கள், ஊர் பொதுமக்கள், மாணவி மாணவ மாணவிகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் பேசுகின்ற முதல் மேடை இதுதான். இதற்கு வாய்ப்பளித்த அல்அமீன் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாகவே நம் சமூகத்தில் படிக்கலைனாலும் முன்னேற முடியும் அப்படின்னு ஒரு போலி பின்பம் வந்து கட்டமைச்சிருக்காங்க. படித்தால் மட்டும் போதுமா, படிக்கலைனாலும் முன்னேற முடியும் அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல இன்னைக்கு பரவலாக நம்ம பார்த்து வருகிறோம். முதலாவதாக கல்வினா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும். கல்விங்கிறது நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்கான ஒரு மீடியம் தான். அறிவு ஒன்று தான் அற்றம் காக்கும் கருவி. அது வந்து மார்க் சம்பந்தப்பட்டது அல்ல. படிப்பு தான் நமக்கு சமூக நீதியை சொல்லி கொடுத்துச்சு. படிப்பு தான் பெரியவங்களை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சு. படிப்பு தான் நம்ம எப்படி ட்ரெஸ் பண்ணணும், எப்படி யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சு. அதே மாதிரி தமிழ்நாட்டை விட்டு நீங்க வடகிழக்கு மா மாநிலங்களுக்கெல்லாம் போய் பார்க்கணும். பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், ஜார்க்கண்ட், குஜராத் இங்கெல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு எந்த அளவுக்கு முன்னேறிய மாநிலம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரிய வரும். அடுத்ததா தமிழ்நாட்டில் கிராமப்புறங்கள்ல படிக்கிறதுக்கும் வேலை தேடுறதுக்கும் தடுமாறிக்கிட்டு இருக்கிற, அதே மாதிரி எதிர்காலத்தை நினைச்சு பயப்படுற ஒரு சமூகத்தை நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம். ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, உண்மையிலேயே ஒவ்வொரு துறையிலும் சாதிக்க என்ன சாதிக்க போறீங்க, என்ன செய்ய போறீங்கன்னு இங்க இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. ஆனா என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கு தயாரா இருக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த அரங்கம் வந்து முடிவு செய்கிறது.
அதே மாதிரி ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தொன்பது மார்க் எடுத்தவன், தினத்தந்திலையும் தினமலர்லையும் பேட்டி கொடுத்தவன், இவர்கள் இல்லை படித்தவர்கள். இந்த சமூகத்துக்காக உழைக்கிறவர்கள் படித்தவர்கள். இந்த சமூகத்தின் மீது பிரியம் இருக்கிறவன் படித்தவன். இந்த சமூகத்தில் இன்னும் பிரச்சனை இருக்கிறது என்று புலம்பாமல் அதற்காக தீர்வு காண்க நினைக்கிறவன் படித்தவன். அடுத்ததா நீங்கள் ஐஏஎஸ் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம், ஏன் டாக்டரா கூட ஆகலாம், டைரக்டரா கூட ஆகலாம். ஆனால் நீங்க யாருக்காக ஆக போறீங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அதே மாதிரி நீங்க சம்பாரிச்சு உங்க அப்பா அம்மாவுக்கு வீடு கட்டி இதே மாதிரி ஒரு மேடையில நின்று சாதிச்சதை பேசுவதற்கு அதற்காக ஒரு படிப்பு, அதற்காக ஒரு உழைப்பு அப்படின்னா அதற்காக இல்லை. பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு படித்து விட்டு நல்ல காலேஜ் கிடைச்சி பிளேஸ்மெண்ட் ஆகிறதுல இல்லை வெற்றி. அதே மாதிரி மேடையில் பேசுவதல்ல வெற்றி. நம் சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை களை எடுப்பதில் இருக்கிறது தான் வெற்றி. அடுத்ததா ஆப்பிரிக்காவில் ஒரு கிராமத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த காலகட்டம் இருக்கும். ஒரு குடும்பம், விவசாய குடும்பம் வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த விவசாய குடும்பத்துல அந்த ஊர்ல வந்து மிகவும் வறட்சி. ஆனா அந்த வறட்சிலையும் அந்த குடும்பத்துல அந்த பையனை வந்து படிக்க ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாங்க. புக்கு வாங்க கூட காசு இல்லை, லைப்ரரியில தான் போய் படிக்கிற மாதிரி இருக்கும். லைப்ரரியில அதே டயத்துல ஒரு புக்கு வந்து அவன் படிக்கிறான், தி எனர்ஜி அப்படிங்கிற ஒரு புத்தகம். அதுல எது சம்பந்தமா சொல்லியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காற்றாலை மூலமா எப்படி மின் உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னு அந்த புக்கில் வந்து அவன் பார்க்கிறான். தெளிவா இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிறான். அடுத்ததா அவனோட ஆசிரியரோட மிதி வண்டியில அவன் டைனமோ அப்படிங்கிற ஒரு பொருளை பார்க்கிறான். டைனமோன்னு இன்னைக்கு நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. நைன்டிஸ் எயிட்டிஸ் கிட்ஸுக்கு கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த காலத்துல அது ஒரு சைக்கிள்ல உபயோகப்படுத்துற ஒரு பொருள். அது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம சைக்கிள் சுத்தையில அந்த மிதிவண்டியில பின் டயர் சுத்தையில அந்த டைனமோ சேர்ந்து சுத்தும். அதுலேருந்து ஒரு மின் உற்பத்தி ஆகும். அந்த மின் உற்பத்தி ஆகிறதுலேருந்து அந்த லைட் எரியும். ஸோ அதை இவன் பார்க்குறான். அதுலேருந்து ஒரு விஷயத்த கத்துக்கிறான். அந்த டைனமோ எப்படி இதாகுது அப்படின்னு சொல்லி வியப்படைந்து பார்க்குறான். அடுத்த நாள் அவனோட ஃபீஸ் கட்டலைன்னு சொல்லி அவனை ஃபீ அதாவது ஸ்கூலை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அடுத்ததான் குடும்பத்திலையும் வந்து வறுமையின் உச்சக்கட்டத்துக்கே போயிட்டாங்க. அந்த வறுமையின் உச்சக்கட்டத்திலையும் அவன் வந்து வேலை பார்க்க நினைக்கல, படிக்கணும்னு தான் நினைக்கிறான். ஆனா அவங்க வீட்டுல வந்து ரொம்ப வறுமையில இருக்கோம், அதனால நம்ம விவசாயம் பண்ணணும். அதாவது வானம் பார்த்த பூமி தான். ஆனா கிண கிணறுலாம் இருக்கு, மோட்டர் இல்லை, கரண்ட் வசதி இல்லை, தண்ணியும் இல்லை. அதனால விவசாயமும் ஒரு சதவீதம் கூட விளைச்சல் இல்லை. அதோட அந்த பையன் வந்து யோசிக்கிறான் அவன் படிச்சதை வச்சு.
அதாவது காற்றாலை மூலமா மின் உற்பத்தி செஞ்சு அங்கே ஒரு மோட்ரு மூலியமா அந்த கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறான். அதுக்கு அந்த ஊர் மக்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி அதை வந்து நடத்தி முடிக்கிறாங்க. அதோட அந்த கிராமமும் செழிப்பா இன்னைக்கு வந்து முன்னேறி இருக்கு. இது சம்பந்தமா ஒரு படமும் எடுத்திருக்காங்க, the boy who harnessed the wind. வாய்ப்பு கிடைக்கிறப்போ கண்டிப்பா பாருங்க. இது ஒரு படிப்போட முக்கியத்துவத்தை பத்தி இந்த படத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நம் முன்னேறுவதற்கும் நம் சமுதாயம் முன்னேறுவதற்கும் நம் நாடு முன்னேறுவதற்கும் கல்விதான் மிக முக்கியம் என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.